கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பள்ளி மாணவிகளுக்கு நிகழ்ந்த பாலியல் துன்புறுத்தல் விவகாரம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் என்சிசிக்கும் குற்றவாளிக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என அம்மாவட்ட ஆட்சியர் சரயு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இந்த நடந்த அசம்பாவித சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் 11 பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். என்சிசி கேம்புன்னு சொல்லி வெளியேருந்து ஆளுங்க வந்து இந்த மாதிரி கேம்பு நடத்தியிருக்காங்க. ஆனால் என்சிசியும் இந்த கேம்பு எந்த சம்பந்தம் இல்லைன்னு என்கொயரியில் வெளியே தெரிய வந்திருக்கிறது. இந்த தகவல் எங்களுக்கு வந்த உடனே போலீஸ் மூலமாக 4 டீம் போலீஸ் அமைச்சு மிக துரிதமாக எல்லா அக்யூஸ்டையும் இன்க்ளூடிங் மெயின் அக்யூஸ்டு 11 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு அவங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் யூனிட் மூலமாக அவங்கக்கிட்ட என்கொயரி பண்ணி அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங்கும் சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு மட்டுமல்ல, அவங்களோட பேரண்ட்ஸையும் தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் சப்போர்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக நேற்றுலேருந்தே அங்கே என்கொயரி நடைபெற்று வருகிறது. அவங்க ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவையான எல்லா பர்மிஷன்ஸும் எடுத்திருக்காங்களா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேம்பு அங்கே விதிமீறலோட நடந்திருக்கா, இதெல்லாம் நாங்கள் என்கொயரி பண்ணிட்டு வர்றோம். ஸோ இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்த உடனே யார் யார் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ, இல்லை அந்த தகவல் வெளியே வந்த பிறகு யாரெல்லாம் அது கவர் பண்ண ட்ரை பண்ணாங்களோ, இவங்களை அனைவரையும் நம்ம அரெஸ்ட் பண்ணி போக்சோ சட்டத்துக்கு உள்ள போட்டுருவோம்.